அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லவர்கள், வல்லவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாராந்த நபிமார்களுடைய வரலாறு தொகுப்பு நிகழ்ச்சியில் இன்றைய வாரத்துக்குரிய தலைப்பாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வு தரும் படிப்பினை என்கிற தலைப்பின் கீழ் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சில முக்கியமான வரலாறு குறிப்புகளை இந்த இடத்திலே தெரிந்து கொள்வோம். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நபிமார்களை படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நபிமார்களையும் படைத்திருக்கிற நோக்கம், நான் அல்லாஹ்வுடைய இறைவனுடைய புறத்திலே இருந்து வந்த ஒரு நபி, ஒரு தூதர், அல்லாஹுவை மாத்திரம் வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் கட்டுப்படுங்கள் என்கிற போதனையை கொண்டு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிற நபிமார்கள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஹாத்தமுர் ரசூல், இறுதி முத்திரையாக காணப்படுகிற அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னையும் உங்களையும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே படைத்திருக்கிறான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொன்றையும் தேடி படிப்பதை போன்று எல்லா பாடங்களுக்கும் நாங்கள் கவனம் செலுத்துவதை போன்று நபிமார்களுடைய வரலாறுக்கும் நாங்கள் கவனம் செலுத்தி அதை தேடி படிப்பது ஒரு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு நபிமார்களுடைய அந்த காலகட்ட அந்த நிகழ்வுகளில் தற்கால பிரச்சனைக்குரிய தீர்வுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு நபிமார்களுடைய அவர்களுடைய சமுதாயத்துக்கு மத்தியிலே நடந்த அந்த உரையாடல்கள், நிகழ்வுகளின் மூலமாக தற்கால பிரச்சனைகளுக்கும் தன்னுடைய வாழ்வுக்கும் தகுந்த நடவடிக்கைகளையும் தீர்வுகளையும் கண்டுகொள்ளலாம்.
நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பேசுவதற்கு நான் முன்வந்திருக்கிறேன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் தற்கால பிரச்சனை பொருளாதார ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. தற்கால இந்த பொருளாதார பிரச்சனைக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அந்த பிரச்சனையை ஸ்லோவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தீர்வு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே இருக்கிறது. காரணம் என்னவென்றால், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் தேசத்திலே அவர்களுடைய ஹிக்மத்தாலும் அறிவின் அந்த ஆழத்தால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ர் நாட்டிலே ராஜாங்க, அதாவது நிதித்துறை அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டதாக வரலாறுகள் பேசுகிறது. ஏனென்றால் நிர்வாகத்திறன், நிதிகளை எப்படி சேகரிப்பது, நிதியை எப்படி பாதுகாப்பது, பஞ்சமில்லாத ஒரு சூழலை எப்படி உருவாக்குறது என்கிற ஒரு ஆழ்ந்த ஒரு அஜெண்டாவை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்டிருந்தார்கள். அதனால் மிஸ்ர் தேசத்தினுடைய நிதி அமைச்சராக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுப்பை ஏற்றதாக வரலாறுகள் பேசுகிறது. அன்பிற்கினிய உறவுகளை, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுக்குள் நுழையிறதுக்கு முன்னால நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்த நபிமார்கள், அதாவது குர்ஆனிலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு முன் வந்தவர்கள் குர்ஆனிலே சொல்லப்பட்ட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன் வந்தவர்களுடைய சில பெயர்களை நாங்கள் விளங்கிக் கொள்வோம். ஆரம்பமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இந்த மனித குலத்தினுடைய தந்தையாக கருதப்படுகிற நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்தான். அவர் ஒரு நபி. அதற்கு பின்பு சீத் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளையும் ஒரு நபியாக காணப்பட்டார்கள். அதற்கு பின்பு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆறாவது பரம்பரையிலே தோன்றிய நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்றாவது. அதற்கு பின்பு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்தாவது தலைமுறையில் தோன்றிய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நாலாவது. அதற்கு பின்பு அரபு தேசத்திலே நபியாக அனுப்பப்பட்ட நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அஞ்சாவது. அதற்கு பின்பு நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆறாவது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய, அதாவது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பத்தாவது தலைமுறையிலே வந்தவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏழாவது, அவர்களுடைய மகன் இஸ்மாயில் எட்டாவது, அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் ஒன்பதாவது, அவருடைய மகன் யாக்கூப் பத்தாவது, அவருடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினோராவது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரலாற்று தொகுப்புகள் இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய வரலாறுகளை, சிலர்களுடைய வரலாறை விரிவாக பேசுகிறான், சிலர்களுடைய பெயர்களை மாத்திரம் சொல்லியிருக்கிறான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மேலால் வந்த நபிமார்கள் உடைய பெயர்களை பார்த்தோம். இன்னொரு தடவை சொல்லுகிறேன். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், சீஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அத மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அத மாதிரி நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் எல்லாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்த தலைமுறைகள். அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னால வந்தவங்க நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சிக்கு பின்பதாக வந்தவர்கள் என்கிற விடயத்தை நீங்கள் கவனத்திலே கொள்ளுங்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே இருக்கிற சரித்திரத்தை சொல்கிறான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே இருக்கிற முக்கியமான அம்சம், முக்கியமான விடயம், முக்கியமான சாதுரியம், சரித்திரத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். லகத் கான யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிசாயிலீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களுடைய சகோதரர்களுடைய அந்த வரலாற்று தொகுப்பிலே, சம்பவத்திலே கேள்வி கேட்கக்கூடியவர்களுக்கு நிறைய படிப்பினை இருக்கிறது. ஆயாத்துல் லிசாயிலீன், நிறைய பேருக்கு அது அந்த வரலாற்றின் மூலமாக படிப்பினைகள் இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு திருமணம். ஒரு திருமணத்திலே நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள், இன்னொரு திருமணத்திலே நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய பிள்ளை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே வாழையடி வாழையாக நபித்துவம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்று சகோதரர்களே, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்களே, அதாவது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். கட்டாயம் இந்த விடயங்களை நீங்க வழங்கிக் கொள்ளணும். ஏன்னா தற்காலிக பிரச்சனைகள்ல இந்த விடயங்கள் முக்கியமான ஒரு விடயம். யாராவது கேள்விகள் கேட்கிற பொழுது நாங்கள் பதில் சொல்வது என்றால் பதிலடி கொடுக்கிறதுக்குரிய ஒரு டேலண்ட், ஒரு சந்தர்ப்பம் எப்பொழுது வரும் என்றால் இந்த வரலாறுகளை படிக்கிற பொழுதுதான் எங்களுக்கு ஒருதன் இந்த மார்க்கத்தை பற்றி தவறாக விளங்குகிற விளங்கி பொய்யான முறையிலே பேசுகிற நேரத்தில் இந்த வரலாறுகள் நமக்கு தெரிந்திருந்தால் நாங்கள் சரியான முறையிலே அவனுக்கு பதிலடி கொடுக்கலாம். அப்ப நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, கட்டாயம் விளங்கிக் கொள்ளணும். யாருக்காவது அந்த பேர் தெரியுமா? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுக்குரிய இன்னொரு பெயர் யாக்கூப் என்பதை போன்று இன்னொரு பெயர் இருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க கொஞ்சம் கையை உசத்துங்க பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சிருக்கே என்கிறவங்க கொஞ்சம் கையை உசத்துங்க பார்ப்போம். தெரியுமா? ஞாபகம் வரைக்கும் மறந்துட்டீங்க. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இன்னொரு பெயர் இஸ்ராயில். அவர்களுடைய இன்னொரு பெயர் இஸ்ராயில். இப்ப நம்ம இஸ்ரவேல் என்று சொல்லுவோம். இப்ப அல்லாஹ் சொல்லுகிற பொழுது யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களுடைய மக்களை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். யாரை அழைக்கிறான்? யாரை அழைக்கிறான் என்றால் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இஸ்ராயில். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிற பொழுது யா பனி இஸ்ராயில். இப்ப வழங்கிடுச்சா? அல்லாஹ் ஏன் யா பனி இஸ்ராயில்? இப்ப நிறைய பேர்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்னன்னா, இஸ்ரவேல் சமுதாயம் என்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சமூகம். நிறைய பேர் தவறாக வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரவேல் சமுதாயம் என்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவங்களோட சமூகம் தான். இஸ்ரவேல் சமூகம் என்கிறது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சொல்லுகிறான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளையிலே பிள்ளைகளிலே இருந்து வந்தவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த மகனுடைய பெயர் யஹூதா. ரெண்டு விஷயம் இருக்குது. ஏன் இஸ்ரவேல் என்று சொல்லுகிறார்கள், ஏன் யகூதிகள் என்று சொல்லுகிறார்கள்? இஸ்ரவேல் என்று சொல்வதற்கு காரணம் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இஸ்ராயில். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் இஸ்ராயில் என்பதன் காரணத்தினால் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூட்டுகிறான் யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களுடைய மக்களே என்று.
இப்ப இஸ்ராயீல் என்கிறதுக்குரிய அர்த்தமும் விளக்கமும் உங்களுக்கு விளங்கிவிட்டது. அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யகூதிகள், யகூதிகள் என்றால் யாரு? யகூதிகளுக்கும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்கிறது. என்ன தொடர்பு என்றால், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள். அந்த பன்னிரண்டு பிள்ளையில் பத்து பிள்ளை ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகள். பன்னிரண்டு பிள்ளைகள்ல பத்து பிள்ளைகள் ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகள் ராஹில் என்று சொல்லுகிற இன்னொரு கல்யாணத்திலே நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள். பதினோராவது, அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது திருமணத்திலே மூத்த மகன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது மகன் புன்யாமீன். இது ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு திருமணம் முடித்தார்கள். இரண்டு திருமணத்தில் ஆரம்ப திருமணத்துல வந்து பத்து பிள்ளைகளும், இரண்டாவது திருமணத்துல ரெண்டு பிள்ளைகளும். இரண்டாவது திருமணத்துல மூத்த பிள்ளையுடைய பெயர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது பிள்ளையுடைய பெயர் புன்யாமீன். இதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆரம்ப திருமணத்திலே ஆரம்ப பிள்ளை இருக்கிறார் அல்லவா? ஆரம்பத்திலே முடித்த திருமணத்தில் மூத்த பையனுடைய பெயர் யகூதா. ஃபர்ஸ்ட் கல்யாணத்துல மூத்த பையன் பேர் யகூதா. அந்த யகூதா என்கிற பெயரை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நபியூ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் பொதுவான ஒரு பெயராக யகூதி என்று வைத்தார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆரம்ப மூத்த மகனுடைய பெயர் யகூதா. ஒரு அடையாளத்துக்காக வேண்டி பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதி என்று பெயர் வைத்தார்கள். அப்ப இஸ்ரவேல், யகூதி ரெண்டுக்கும் உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிடுச்சு. இஸ்ரவேல் என்கிறது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர், யா பனி இஸ்ராயல் என்கிறது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் அழைக்கிறான். யகூதிகள் என்பது யகூதா என்கிற பெயர் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த மகனுடைய பெயர். ஒட்டுமொத்தமாக சேர்த்து பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் யகூதிகள் என்று சொல்வார்கள். இப்ப இந்த காலத்து யகூதிகள்னா இந்த உலகத்துல முஸ்லிம்களுக்கு விரோதிகள் யாருன்னு கேட்டா யகூதிகள் தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் யகூதி, நசாராக்கள் ரெண்டாவது, காபிர்கள்லாம் ரெண்டாவது. உலகத்துல ஃபர்ஸ்ட் முஸ்லிம்களுக்குரிய எதிரிகளும் இந்த பலஸ்தீன்ல அன்னுக்கண்டு குண்டு போடுறதும், ஒவ்வொரு உயிர்கள், மெடிசின் கிடையாது, ஒரு மருந்துக்கு ஒரு காயத்துக்கு மருந்து போட முடியாது என்கிற முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு ஒரு அவல நிலையில தள்ளியவர்கள் யகூதிகள். இந்த யகூதிகள் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே தோன்றியவர்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்து வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் முஸ்லிம்கள். அதற்கு பின்பதாக வந்து இப்பொழுது இருக்கிற யகூதிகள் காபிர்கள். இஸ்ரவேல் என்கிறது, இஸ்ரவேல் சமூகம் என்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் மாத்திரம் கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வருகைக்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால வந்தவங்க. அப்ப யகூதிகள் என்றால் யாரு? பனு இஸ்ரவேல் என்றால் யாரு? யகூதிகளும் ஒன்றுதான், பனு இஸ்ரவேலும் ஒன்றுதான் என்கிறத நீங்க விளங்கிக் கொண்டீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அன்பு சகோதரர்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்க பிறந்தார்கள் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையுடைய தந்தையுடைய தந்தை, இவர்கள் பலஸ்தீனத்துக்கு மேற்கு பகுதியிலே இருக்கிற ஹெபரான் என்கிற ஒரு நிலத்தை அவர்கள் வாங்கி போட்டார்கள். அந்த ஹெபரானில் பிறந்தவர்கள் தான் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொந்த ஊர் என்கிற எங்க என்கிற கேள்வி வரும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொந்த ஊர் இராக். வழங்கிடுச்சா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொந்த ஊர் இராக். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷாம் தேசத்துக்கு வந்து, அதாவது அன்றைய காலத்துல இப்ப இருக்கிற ஜோர்தான், அத மாதிரி பலஸ்தீன், அதுகெல்லாம் சேர்ந்துதான் ஷாம் என்று சொல்லுவார்கள். ஷாம் தேசம் என்றால் ஜோர்தான், பலஸ்தீன் என்று ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு இருக்கக்கூடிய ஒரு எல்லை. இப்போ பார்த்தா ஷாம்ல ஒரு சின்ன ஒரு இடம். அன்றைய சிரியா பல நாடுகளை சேர்த்த ஒரு ஷாமாக காணப்பட்டது. அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முப்பாட்டனாராகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பூர்வீக நிலத்தை வாங்கி போடுகிறார்கள். அதிலே இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள், அவர்களுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள், அவர்களுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள்.
அன்பிற்கினிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு அழகான கதை சொல்லுகிற வடிவத்திலே ரப்பு பேசுகிறான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையாகிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களையும் பேசி வருகிற அந்த நேரத்திலே ஒரு ஸ்பெஷலாக யா பனி இஸ்ராயில் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசுகிற பொழுது ஒரு இடத்தை வச்சுதான் பேசுவோம். இது ஏன் அல்லாஹ் பேசுகிறான் என்று நாங்கள் பார்க்கிற பொழுது சில இமாம்கள் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேலுடைய இஸ்ரவேல் சமூகத்தினுடைய தந்தையாக இருந்ததற்குரிய ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஸ்பெஷலாக ஒரு கண்ணியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களையும் பேசிவிட்டு கொஞ்சம் தனி இடத்துல நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுவோம். இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய தந்தையாக இருக்கிறாரே, அதற்காக வேண்டி இருக்கலாம் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அன்பு சகோதரர்கள், இப்படியான ஒரு சிறப்பு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை மிக விரை விரிவாக ரப்பு குர்ஆனிலே சொல்லவில்லை, பேசப்படவில்லை. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை பக்ராவிலும் பேசுகிறான், ஆலி இம்ரானிலும் பேசுகிறான், அதே மாதிரி கஸஸிலும் பேசுகிறான். தொடர்ச்சியாக ஒவ்வொரு சூறாவிலே இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு அல்லாஹ் அப்படியே பேசிட்டு வாரான். ஆனா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற பொழுது நபி சூரத்து யூசுப் என்கிற ஒரு அத்தியாயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சூறாவிலே தனியாக அவர்களுடைய வரலாற்று முழுவதையுமே ஒரு சூறாவிலே பேசி முடிக்கிறார். எல்லா நபிமார்களையும் பேசிய மாதிரி இந்த சூறாவுல கொஞ்சம், அந்த சூறாவுல கொஞ்சம், அந்த சூறாவுல கொஞ்சம், அதுக்கு அப்படியெல்லாம் பேசல. ஒரு சூறாவுல அழகான முறையில குர்ஆனிலே கதை சொல்லுகிற ஒரு அழகான வடிவிலே பேசுகிறான் என்றால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறாகத்தான் இருக்க முடியும். அன்பிக்கினிய உறவுகளே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யூசுஃபை மூன்றாவது வானத்திலே பார்த்தேன், ஃபஇதா ஹுவ கத் உஅதிய ஷத்ரல் ஹஸ்னுல் ஹுஸ்ன். அழகு என்றால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அழகு. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த சிறப்புல அல்லாஹ் முக்கியமான ஒரு சிறப்பு, அல்லாஹ் அழகை கொடுத்திருந்தான். ரசூலுல்லாஹ் சொல்லுகிற பொழுது மூன்றாவது வானத்திலே என்னுடைய நண்பர் யூசுஃபை கண்டேன். ஃபஇதா ஹுவ கத் உஅதிய ஷத்ர ஹஸ்னி ஹுஸ்னி. இந்த உலகத்தினுடைய மொத்த அழகிலே செறிப்பாதியை அல்லாஹ் யூசுஃபுக்கு கொடுத்திருந்தாங்க. உலகத்துல இருக்கிற மொத்த அழகில் செறி பாதியை புரட்டி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அழகுனா எந்த அளவுக்கு அழகாக இருப்பாங்க, அவர்களும் அழகு, அவர்களுடைய கனவுகளும் அழகு. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பிக்கிற பொழுது கனவை கொண்டு ஆரம்பிக்கிறான். கனவும் ஒரு அழகு, அவர்களுடைய வாழ்க்கையும் ஒரு அழகு, அவர்களுடைய தியாகமும் ஒரு அழகு, அவர்களுடைய அர்ப்பணிப்பும் ஒரு அழகு, அவர்களுடைய ஆட்சியும் ஒரு அழகு, அவர்களுடைய நீதித்துறையும் ஒரு அழகு. அன்பார்ந்த உறவுகளை, இன்னும் நாங்க வரலாறுக்குள்ள போக இல்லை. இப்ப நாங்க முன்னுரையத்தான் பேசிட்டு வரோம். அன்றைய காலத்து மக்களிடத்துல வந்து பால் குடிக்கிறதுக்கு கிராமப்புறத்துல அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு வளம் இருந்துச்சு. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தன்னுடைய பிள்ளையை பால் பருக்கிறதுக்காக வேண்டி, பால் குடிக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய சகோதரியாகிய, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாமியாரிடத்துல ஒப்படைக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பால் கொடுக்கிறது. அப்ப கொஞ்ச காலம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாமியார் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பால் கொடுத்துட்டு வராங்க. பால் கொடுத்துட்டு வந்தா அந்த பால் கொடுக்கிற அந்த தவணைகள் முடிந்து விட்டது. அந்த தவணைகள் முடிந்து விட்டதுக்கு பின்னால பிள்ளையை மீட்டி எடுக்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரியுடைய வீட்டை நோக்கி வருகிறார்கள். இப்ப இப்ப அல்லாஹ் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அழகு இல்லையா கொடுத்து கொடுத்திருந்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அழகு கொடுத்திருந்தான். அழகுனாலும் அப்படி அழகுலையும் ஒரு பெயரழகை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீட்டெடுக்கிறதுக்காக வேண்டி வாராங்க. இப்ப இந்த பால் கொடுத்த இந்த தாயால, இந்த மாமியால நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை திருப்பி கொடுக்கிறதுக்கு மனசு கேட்கல. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது கொண்ட அன்பும் அவர்களுடைய அழகின் மீது இருக்கிற கவர்ச்சியின் காரணமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிய முடியாது என்கிறதுக்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாப்பட்ட கேட்கிறாங்க, ஒரு கொஞ்ச நாள் என்னோட இவர் இருக்கட்டும், கொஞ்ச நாள் வச்சுட்டு இருந்து அனுப்புறேன். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நாளும் அவ்வளவு காலம் புரிஞ்சிருந்தாச்சு, இவங்க இப்படி கேட்கிறாங்க, சரி கொஞ்ச நாள் வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப கொஞ்ச நாள் அந்த அம்மா பராமரிக்கிறான், அன்பு காட்டுறான், ஆதரிக்கிறா, அழகான முறையில வச்சுட்டு இருக்கிறான். அந்த தவணையும் முடிஞ்சு போயிட்டு பாப்பா வாராரு பிள்ளையை கொண்டு போறதுக்கு. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு கொடுக்க கூடாது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை புரிஞ்சிருக்க கூடாது, இந்த அழகான பிள்ளையை தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தன்கிட்ட வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு ஒரு திட்டம் போட்டான். இந்த புள்ளட பேக்கெல்லாம் கட்டி பாய் படுக்கையெல்லாம் கட்டி அனுப்புற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன செய்யறான்னா, நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பேக்குக்குள்ள இந்த பெல்ட் கட்டுவாங்க தெரியுமா, அந்த சாரல்களுக்கெல்லாம் அவுராம இருக்கிறது, அந்த கட்டுற அந்த அந்த பார் எடுத்து என்ன செய்யறாங்கன்னா, நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பைக்கில வைக்கிறோம். அப்ப பைக்கில வச்சுட்டு நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிளம்பி போற அந்த நேரத்துல அப்பதான் சத்தம் போட்டா, இந்த இடத்துல வச்ச பெல்ட் பார காண இல்ல. அன்றைய காலத்து மக்களிடத்துல ஒரு வலிமை இருந்தது, யாராவது ஒருவருடைய பொருளை திருடி விட்டார் என்று சொன்னால் திருடப்பட்டவருடைய அந்த உடைமை, யாருடையதை திருடினாரோ அந்த உடைமைக்காரர் சொல்லுகிற வரைக்கும் திருடிய திருடன் வீட்டிலே பணியாளனாக அடிமையாக இருக்க வேண்டும். இது அன்றைய காலத்து மக்களிடத்தில் இருந்து ஒரு வளமை. நான் ஒரு சாமான உங்கள்கிட்ட களவெடுத்துட்டேன்னா நான் என்ன செய்யணும், நீங்க சொல்ற வரைக்கும் உங்களோட பணி செஞ்சுட்டு அடிமையாக இருக்கணுங்கிறது அன்றைய காலத்து மக்களுடைய ஒரு நிர்பந்தமாக ஒரு வளமையாக இருந்துச்சு. இந்த அம்மா தான் எடுத்து என்ன செஞ்சிருக்கிறான், நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அந்த பைக்கில வச்சிருக்கிறான். அப்ப எல்லா இடத்தையும் செக் பண்ண பின்னால நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பையையும் செக் பண்ணுகிறார்கள். அந்த இடத்திலே அந்த பாரு, அந்த அம்மாவுடைய அந்த வீட்டு பாரு அப்படியே அந்த அவங்களோட பைக்கில இருக்குது. அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பைக்கில இருந்திருக்குன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் களவெடுத்ததாக மக்கள் எல்லாம் பேசும். ஒருத்தன் பையில இருக்குன்னா அவன் தான் அடுத்திருக்கிறான். அப்ப என்ன, இவரை திருடிட்டாரு, இவர் களவெடுத்துட்டாரு. அன்றைய காலத்து வளமை அந்த பொருளுடைய எஜமான இடத்துல நாங்க சிறிது காலம் இருக்கணும், அவர் சொல்லுகிற வரைக்கும் இருக்கணும். அப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல வருடம் பிரிந்திருந்த தன்னுடைய தந்தையால் தாங்க முடியாது, என்ன செய்வது, இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. அப்படி அவர்கள் திரும்பவும் ஒப்படைச்சிட்டு போறாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த அம்மா மூத்தாகுகிற வரைக்கும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கையில கிடைக்கல. அந்த அம்மா மூத்தாகிட்டா அதுக்கு பின்னால நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை அரவணைத்துக் கொள்கிறார்கள். பல காலங்கள் பல வருடங்கள் பிரிந்திருந்த அந்த பிரிவினுடைய தாக்கம், அந்த அன்பு அவர் கிடைத்ததற்கு பின்பு, அவரோடு சேர்ந்ததற்கு பின்பு இன்னும் இன்னும் அந்த அன்பும் அக்கறையும் ஆதரவும்.